உங்க வீட்டில் ஏசி இருக்கா? ஏசியில தானே படுப்பேன்.
வா வா வாங்கிக்கலாம் வா. ஏசிலாம் எங்கள் அப்பா போல.
ஆ, என்ன ஒரே சத்தமா இருக்குது? உங்க அம்மாட்ட நீ பேசுற வரைக்கும் என்னால் நிக்க முடியாது, நான் உட்கார்றேன்.
ம் ம்.
என்னடா கணேசே வேலைக்கு போல?
யாரை பார்த்து வேலைக்கு போகலன்னு கேட்குறேன்? அதை விட பெரிய வேலை பார்த்துட்டு வந்துக்கிறேன் நான்.
யாரோ அந்த பொண்ணு?
அம்மா, உனக்கு தெரியாமல் நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டேம்மா.
என்னது கல்யாணம் பண்ணிட்டியா? ஏன்டா என் வகுத்துல நெருப்பள்ளி கொட்டுற மாதிரி இந்த பதில சொல்ற? நீ எவ்வளவு கல்யாணம் பண்ணாலும் அவளை என் மருமவளை என்னைக்குமே நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஆ, அவள் பேரில் கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது. அவன் நம்ம வீட்டுக்கு வந்தான்னு வச்சுக்க, நம்ம கோடீஸ்வரன் ஆயிடலாம்.
அப்படியாடா? இதுக்கப்புறம் அவதான் என் மருமவ. என் மருமவளே வெளியே நிக்கிற, உள்ள வாமா. ஆ, இந்த வரேன்.
எங்கள் அம்மா எது சொன்னாலும் நீ காதில் வாங்கிக்காத, நான் பார்த்துக்கிறேன், நீ வா.
ஆ சரிங்க. யாரு காலிங் பெல் அடிக்கிறத?
அம்மா, உனக்கு தெரியாமல் நான் கல்யாணம் பண்ணிட்டேம்மா.
கல்யாணம் பண்ணிட்டியா? என்ன இங்க நடக்குது? கல்யாணம் மடமா இது? ஹலோ. வா மருமவளே, நீங்க வெளியே போய் படுத்துக்குங்க. ஏசி ரூம்ல படுத்து தான் எனக்கு பழக்கம். இதுக்கப்புறம் இந்த ரூம்குள்ள யாரும் வராதீங்க. வாமா வாமா, நீ போய் படுமா, நான் போய் வெளியே படுத்துக்கிறேன். ஏதாவது வேணா அத்தை கிட்ட கேளுமா. ம். அத்தா. என்ன அத்தை? நான் எங்க அத்தை படுக்கிறேன்? ஆ, என் தலையில படம். ஆ, இங்க இருக்கிறது ஒரு ரூமு தான், அதுல பெரிய மரிமா படுத்துனுக்குறேன். அங்க போய் டிஸ்டர்ப் பண்ணாத, அப்படி போய் வாசல்ல படுப்போம். சரிங்க அத்தை. அத்தை அத்தா பாய் தலைகாணி இருந்தா கொடுங்க அத்தை. பாய் தலைகாணியும் ஒண்ணுதான் இருக்குது, நான் படுக்கணும். எனக்கு வேணா, நீ போய் தரையில படு. என்ன முத நாளே இப்படி மூஞ்ச காமிக்கிறாங்க? சரிங்க அத்தை. இந்த வீட்டுல இல்லாத அக்கிரமம்லாம் நடக்குது. என்ன கேட்காத கொள்ளாத கல்யாணத்தை பண்ண வந்துட்டானுங்க. அதுவும் இந்த சின்ன பையன் ஏட்டாந்துக்கிறான் பாரு, அது மூஞ்ச பார்க்கவே சவிக்கல. காலையில என்ன அக்கிரமம் நடக்குமோ? சிவசிவா. வெஞ்சிட்டா எருமாடு இன்னும் தூங்குது பாரு. ஏந்து கோலம் போடு. ஏந்திருக்குதா பாரு, இந்த வரோம் எப்படி குத்துறேன் பாரு. சூரியன் உதிச்சிட்டு என்ன தூக்கம்? மரியாதை ஏந்துக்கிறியா இல்லையா? அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஏந்துரு ஏந்துக்கிறேன் ஏந்துக்கிறேன், அடிக்காதீங்க. சொல்லுங்க அத்தை, என்ன அத்தை பண்ணணும்? கீழே காணும் இருக்கான், ஒழுங்கா பெருக்கி தண்ணி தெளிச்சு கோலம் பண்ணணும். நான் வந்து செக் பண்ணுவேன். ரவை குப்பை வந்தது வச்சு வாங்க வாங்கன்னு வாங்கிடுவேன். இப்படி காலையிலே மிரட்டுறாங்க. சரி போய் கோலம் போட்டு வரும். <laughs> ஏஞ்சிட்டியாமா? வாமா. ஏங்க காஃபி எடுத்துட்டு வாங்க என் ரூமுக்கு. என்னது காப்பியா? இதுக்கு அப்புறம் தாம்மா போய் பால் வாங்கின்னு வரணும். என்னது பால் இப்பதான் வாங்கணுமா? என்ன காலையில இப்படி டென்ஷன் பண்றீங்க? காலையில எங்க வீட்டுல எழுந்ததும் பெட் காஃபி இருக்கும், இந்த வீட்டுல எதுவுமே இல்லை. ச்சே, கோச்சிக்காத கோச்சிக்காத, இதோ போய் அத்தை வாங்கிட்டு வந்துடுமா. பரவாயில்ல, கோலம்லாம் நல்லா தான் போடுறா. அத்தா கோலம் நல்லா இருக்குதா பாருங்க அத்தா. பொல்லாத கோலம் போட்டேன். நான்லாம் கோலம் போட்டேன்னா மிரண்டுருவேன். இந்த ஏரியாவே என் கோலத்தை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஒரு பேச்சு கூட நல்லா இருக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துக்கிறேன், டீ போட்டு அக்கா கொடு. சரிங்க அத்தை, டீ போட்டு அக்கா கொடுக்குறேன் அத்தை. எனக்கு டீல ரவை சக்கரை தான் போடணும். அதிகமாக சக்கரை போட்டா டீ எங்க வரும்? டீ என் மூஞ்சில ஊத்துடுவீங்க, அந்த பயம் இருக்கட்டும். காலையிலே இந்த வீடு ஏன் இவ்வளோ சைலண்டா இருக்கு?
ஏய் உன்னதான், நேற்று தானே நீ இந்த வீட்டுக்கு வந்த? டிவி ரிமோட் எங்க இருக்குன்னு தெரியுமா? நான் எந்த ரிமோட்டும் பார்க்கலக்கா. தெரியாதா? உன்னை கேட்டது வேஸ்ட். ரிமோட்டு தோ இருக்கு. ஏக்கா ஏக்கா, ஆ, இது ஏன் இங்க வருது? ஏதாவது விஷயம் விஷயம் தெரிஞ்சிட்டா? அக்கா, உன் பையன் கல்யாணம் பண்ணிட்டானுமே. ஆ ஆமாண்டி, அந்த கதையாண்டி கேட்குறேன். சரி, அந்த கதையை விட என் மருமவளை வந்து பாரு, டீ குடி வா. ஆ, மருமவளை காட்டுக்கா, உள்ள வாடி. அடியாத்தி, இவன் இப்படி ஆடினுக்கிறான்? ஐயோ, இது நடி கூத்தே. மீனா, எப்படி அது? ஆ, நீங்களா? என் தங்கச்சி உனக்கு சின்ன மாமியார் முறை வருது, அதுக்கு நான் என்ன பண்றது? ரெண்டு பேரும் சேர்ந்து என் டான்ஸே கெடுத்துட்டீங்க. கட்டிக்கின்னு வந்த வீட்டுல என்ன ஆட்டம் பாரு. வசதியா வாழ்ந்தாலும் அதான் இப்படி ஆடுறான். ஆனா எனக்கு மரியாதை கொடுப்பா. நல்லா மாட்டிக்கின்னு எப்படிலாம் சமாளிக்கிறா. சரி, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன், டிஃபன் செஞ்சு வைங்க. வந்தவன் முன்னாடி என்னை இப்படி அசிங்கப்படுத்துறல. ஐயோ, வாங்க உள்ள வாங்க. அந்த பொண்ணு யாருக்கா? இவளா? இவளை என் மருமகன் சொன்னா எனக்கு பெரிய அசிங்கம். ஏதாவது சொல்லி சமாளிச்சிடும். அத்தை நம்மளை பத்தி பெருமையா சொல்ல போறாங்க. இவளா வீட்டு வேலைக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி இருந்தேன்னா அதான் வீட்டு வேலைக்கு வந்து சேர்ந்துக்கிறான். வேலை செய்தா நம்ம இந்த வீட்டு மருமவ, இவங்க என்னமோ நம்மள வேலைக்காரியா. ஹலோ, எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டில்? ஆ, நல்லா இருக்கிறீங்களாப்பா? செட்டில் ஆயிட்டீங்களாப்பா? சரிப்பா சரிப்பா. உன் பொண்டாட்டிங்களுக்கு என்னப்பா, துண்டு துண்டு தூங்குற வேலை தான். அம்மா தம்பா எல்லா வேலையும் செஞ்சுன்னுக்குறோம். மீனாக்கா மாதிரி நம்மளே இன்னைக்கு மை வச்சு பார்ப்போம். அழகா இருக்கு. பெரிய மருமவ சாம்பார் வச்சா சாப்பிடலாம் என்னன்னு தெரியல, அப்ப கேட்டுன்னு வரும். மீனா, கதவை திறமா. என்னத்தான் பண்றா? காலைல இருந்து வெளியே வரல. உள்ள டான்ஸ் ஆடிக்கின்னு சந்தோஷமா இருக்கிறா பழகுது. அவளை ஏன் போய் டிஸ்டர்ப் பண்ணும்? தா ராதா. ஆ, சொல்லுங்க அத்தை. இந்த புடி, இந்த 20 ரூபாயிலே அரிசி பருப்பு சாம்பாருக்கு தேவையான எல்லாமே இதிலே வாங்கிட்டு வந்துடணும். இந்த 20 ரூபாயில சாம்பார் வைக்கணுமா? இந்த 20 ரூபாயில ரசம் கூட வைக்க முடியாது. இந்த மாதிரி சிக்கனம் பண்ணி தான் இன்னைக்கு என் பிள்ளைங்கள வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிக்கிறேன். அத்தை சிக்கனம் பண்ணுறதுல பெரிய ஆள் தான் பழகுது. பேரம் பேசி வாங்கினா போ. அத்தை ரொம்ப வெயிலா இருக்குது, குடம் தான் கொடுங்க அத்தை. பெரிய டீச்சரு, குடம் இல்லாத போவாதே பே. ஐயோ, தெரியாம கேட்டுட்டோம், போயிடுவோம். ராதா 20 ரூபாயிலே சாம்பார் எல்லாமே வாங்கிட்டு வந்துருவாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன வாங்கிட்டு வந்துக்கிற காட்டு பாப்பா. சொரக்காலாம் உன்னை வாங்கிட்டு வரவே சொல்லலை, இதெல்லாம் ஏன் வாங்கிட்டு வந்த? இந்த ஒரு கேரட்டு இந்த தக்காளி 20 ரூபாயா? இந்த 20 ரூபாய்க்கு சொரக்காய் தான் வாங்க முடிஞ்சுது. இதில் வேற கேரட் பீன்ஸ்லாம் நானே கடன் வாங்கிட்டு வந்தேன். இதை வேற சொன்னால் திட்டுவாங்க, நம்மையா சொல்லுவான்னு. ஒன்றுத்துக்கும் லாக்கி கிடையாது. உன்னை போய் கடைக்கு அனுப்பிச்ச பாருப்ப. போயிட்டாளா? நான் கேட்குற கேள்வி, இந்த வீட்டை விட்டு என் புள்ளைய விட்டு எப்படி ஓடுறா பாரு. ஆளைய மூஞ்சியும் பாரு. மேகங்க இருக்குது, மின்னல் சிரிக்குது, அத்தை, நான் இருக்கும்போது நீங்க ஏன் அத்தை வேலை செஞ்சு நிக்கிறீங்க? நான் சமைக்கிறேன், நீங்க போங்க. என்னது, சாம்பார் வைக்க போறியா? நீ கட்டையை கவுனியா கவுனியான்னு தெரியல. அங்க இருக்கிற செடியெல்லாம் போய் பிடுங்கடி போடி. சாப்பாடு செய்ய வந்துடுது. மின்னல் அடிக்குது. ம், ம். அத்தை கிட்ட நல்ல பேர் வாங்கலான்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் திட்டிக்கினே இருக்காங்க. அப்பப்பப்பப்பா, அடிக்கிற வெயில்ல பாய் போட்டு கூட இங்க படுக்க முடியல. ஏய், வெயிட் பண்ணுடி, 10 மினிட்ஸ்ல வந்துருவேன். ஏய், வெயிட் பண்ணுடி, 10 மினிட்ஸ்ல வந்துருவேன்டி. சிவா சிவா நாராயணா. ஆ, என் மருமவ கதவு திறந்துட்டாளா? அத்தை, கால்ல இருந்து கதவு தட்டுனுந்தம்மா, நீ எழுந்திருக்கவே இல்லம்மா. உன் மூஞ்ச பார்க்காம எனக்கு கால்ல இருந்து பைத்தியமே பிடிச்சிட்டுமா. இந்த ஓல்டு லேடி பிளேடு போடுது. <laughs> இந்த ராத்திரில எங்கம்மா கிளம்பிட்டேன்? ஐயோ, நான் என்னன்னு பேசிட்டே இருக்காதீங்க, நவுருங்க, நான் பப்புக்கு போகணும். அடியாத்தி, என்னது, இந்த ராத்திரில வெளியே போறீங்களா? நாடே கெட்டு போயிருக்கு, இந்த ராத்திரில வெளியே போவதா சொல்லுங்க அத்தை. ஆமா, நான் நைட்ல தான் பப்புக்கெல்லாம் போவேன். நீங்க என்ன கேள்வியெல்லாம் கேக்குறீங்க? என் பட்டிக்காடை, அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அவ வசதியா வாழ்ந்தவ, அவ அப்படி இப்படிதான் இருப்பான். அவ விஷயத்துக்கு போனா நறுக்குன்னு கொட்டுருவேன். நல்லா சொன்னா அத்தை நம்மளே திட்டுவாங்க, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை. ஆமா, நீ இங்கே ஏன் படுத்துனுக்குற? வந்தப்ப என்ன சொன்ன? வாசல்ல தானே படுக்க சொன்ன? ஐயோ, நானே வாய் கொடுத்து மாட்டிக்கினேன். இப்ப எப்படி தப்பிக்கிறது? எனக்கு படுக்க இடம் பத்தாதே, நீ அப்படி போய் படுப்ப. ச்சே, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்பணும். சரி மீனாம்மா, பார்த்து போயிட்டு வா, பத்திரமா வாமா. மீனா போயிட்டா, நம்ம போய் ஏசி ரூம்ல போய் படுத்துக்கோ.